அதை வந்து இன்னைக்கு இவர்தான் வந்து பேசுற மாதிரி, கச்சத்தீவு பத்தி பேசுற மாதிரி பேசிட்டு இருக்காரு. அதெல்லாம் மக்களிடத்துல அது பேசினாவே காமெடியா பார்ப்பாங்க. தமிழகத்திற்கு நான் இதை செய்தேன் என்று ஒரு காரியத்தை சொல்ல முடியுமா? edappadi palanisamy அவர்களை பொறுத்தவரை என்ன சொல்லி தேர்தல் பிரச்சாரத்தை முன்னெடுப்பது என்று தடுமாறுகிறார். அதிமுகவினுடைய தீவிர பற்றாளர்கள் இந்த முறை உதயசூரியனுக்கு வாக்களிப்பதற்கு அவர்கள் தயாராகி இருப்பதை நான் உணர்கின்றேன். modi இன்னொரு 5 முறை வரணும்னு நான் எதிர்பார்க்கிறேன். modi ஒவ்வொரு முறையும் வர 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 கொஞ்சம் நஞ்சம் bjp க்கு இருந்த ஓட்டெல்லாம் குறைஞ்சிட்டு இருக்கு. பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் வட மாநிலங்களிலே வெற்றி பெறுவோம், தொகுதிகளை பெறுவோம் என்று சொல்லுவதெல்லாம் பொய்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
இந்தியா முழுவதும் இந்தியா கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெறுவதற்கான அந்த முஸ்தீபுகள் நடந்திருக்கின்றன. மகாராஷ்டிராவிலே காங்கிரஸ் கட்சி நல்ல கூட்டணியை அமைத்திருக்கிறார்கள். டெல்லியிலே நல்ல கூட்டணியை அமைத்திருக்கிறார்கள். உத்தரப்பிரதேசத்திலே நல்ல கூட்டணியை அமைத்திருக்கிறார்கள். பீகாரிலே நல்ல கூட்டணியை அமைத்திருக்கிறார்கள். ராஜஸ்தானிலும் மத்திய பிரதேசத்திலும் சட்டமன்ற தேர்தலிலே தவறவிட்டதை இப்போது அரவணைத்து நல்ல கூட்டணி அமைத்திருக்கிறார்கள். நேற்றைய தினம் ஜம்மு காஷ்மீரினுடைய கூட்டணி முடிவாகி இருக்கிறது. இப்படி நாடு முழுவதும் இன்றைக்கு காங்கிரஸ் கட்சி கூட்டணி கட்சியினரை இந்தியா கூட்டணியிலே அரவணைத்து விட்டு கொடுத்து கூட்டணிகளை சிறப்பாக அமைத்திருக்கிறார்கள். இது எந்த தேர்தலிலும் நடக்காது. குறிப்பாக கடந்த தேர்தலிலே நடக்காத ஒன்று இன்றைக்கு நடந்திருக்கிறது. கர்நாடகாவிலே காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்றிருக்கிறது, ஆட்சியில் இருக்கிறது என்பதை எல்லோரும் அறிவோம். தெலுங்கானாவிலே காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்றிருக்கிறது. இப்படி பெருவாரியான மாநிலங்களிலே காங்கிரஸ் கட்சி நல்ல கூட்டணியை அமைத்து இந்தியா கூட்டணியில் இருக்கிற எங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய நம்பிக்கையும் ஊக்கத்தையும் கொடுத்திருக்கிறார்கள். அதே போல எதிர்கட்சிகள் கோபப்பட்டு எதையோ பேசுகின்ற அளவிற்கு தேர்தல் அறிக்கையை காங்கிரஸ் கட்சி கொடுத்திருக்கிறது. சமூக நீதி சார்ந்த, சமூக நலன் சார்ந்த தேர்தல் அறிக்கையாக அது இருக்கிறது. எப்படி தமிழகத்திலே பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டதோ அதே போல தேச அளவிலே காங்கிரஸ் கட்சி பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து தேர்தல் அறிக்கையை சமர்ப்பித்திருக்கிறார்கள். சென்ற தேர்தலிலே திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தல் அறிக்கை கொடுத்த பொழுது எப்படி அதிமுக அமைதி இழந்தார்களோ, அதெல்லாம் முடியாது இதெல்லாம் முடியாது என்று சொன்னார்களோ, அதே போல காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கை வந்தவுடன் பாரதிய ஜனதா கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர்கள் உடனடியாக அதற்கு எதிர்கருத்துக்களை சொல்லி இதுவெல்லாம் சாத்தியமே இல்லை என்று பேசியிருக்கிறார்கள். கர்நாடகாவிலே கூட மகளிர் உரிமை தொகையை அல்லது இலவச பேருந்தை காங்கிரஸ் கட்சி தேர்தல் அறிக்கையாக கொடுத்த போது கூட பாரதிய ஜனதா கட்சி அதைத்தான் சொன்னார்கள். ஆனால் கர்நாடகாவிலே ஆட்சிக்கு வந்த உடனேயே மகளிர் உரிமை தொகையும் இலவச பேருந்து பயணத்தையும் அங்கே ஆட்சியில் இருக்கிற காங்கிரஸ் கட்சி செயல்படுத்தினார்கள். ஆனால் இந்திய அளவிலே கொடுத்திருக்கிற இந்த வாக்குறுதிகளை அவர்கள் செயல்படுத்துவார்கள் என்ற அந்த நம்பிக்கையை கண்டிப்பாக இன்றைக்கு காங்கிரஸ் கட்சி கொடுத்திருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை தமிழ்நாட்டிலே நாங்கள் தோற்றாலும் டெல்லியிலே ஆட்சி அமைப்போம் என்பதுதான் தமிழகத்தில் இருக்கிற அத்தனை தொழிற்சாலைகளையும் தொழில் அதிபர்களையும் அவர்கள் மிரட்டுகின்ற தொனியிலே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைப்பதற்கான எந்த வாய்ப்பும் கிடையாது. இந்தியா கூட்டணி தான் அங்கு டெல்லியிலே ஆட்சி அமைக்கும். தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தான் யார் பிரதமர் என்பதை முடிவு செய்வார். தமிழகத்திலிருந்து சில அமைச்சர்கள் உருவாவதற்கும் ஒன்றிய அமைச்சர்கள் உருவாவதற்குமான அந்த வாய்ப்புகள் இருக்கிறது என்பதைத்தான் நான் உதாரணங்களோடு இங்கே நிரூபிக்கின்ற வகையிலே உங்களிடத்திலே கருத்துக்களை சொல்லியிருக்கிறேன். annamalai யை பொறுத்தவரை இன்றைக்கு நாங்கள் அதை செய்வோம் இதை செய்வோம் என்று சொல்லுகிறார். நான் கேட்கிற கேள்வி, நீங்கள் தமிழகத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவரான பின்னால் ஒன்றியத்திலே உங்களுடைய அரசு இருக்கிறது, தமிழகத்திற்கு நான் இதை செய்தேன் என்று ஒரு காரியத்தை சொல்ல முடியுமா? உங்களுக்கு அதிலெல்லாம் ஆர்வம் கிடையாது. எந்த விதமான எந்த காரியத்தையும் செய்யாமல் இப்போது தேர்தலிலே நாங்கள் வெற்றி பெற்றால் அதை செய்வோம் இதை செய்வோம் என்று வாக்குறுதிகளை சொல்லிக் கொண்டிருக்கிறார். நேற்றைய தினம் கோவையிலே நான் பிரச்சாரத்திற்கு சென்று வந்திருக்கிறேன். அங்கிருக்கிற கள நிலவரம் முற்றிலும் வேறாக இருக்கிறது. இவர்கள் சமூக வலைதளங்களிலே தவறான கருத்துக்களை பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை நம்முடைய வேட்பாளர் மாதேஸ்வரனை பற்றி உங்களுக்கு தெரியும். அனைவரோடும் ஒரு சுமூகமாக சரிசமமாக அனைவரோடும் எல்லோரோடும் ஒருவராக இன்றைக்கு பழகி வாழ்ந்து கொண்டிருப்பவர். அப்படிப்பட்ட ஒரு நல்ல வேட்பாளரை நாங்கள் நிறுத்தி இருக்கிறோம். களத்தில் பார்க்கும் பொழுது அதிமுகவினுடைய தொண்டர்கள், அதிமுகவினுடைய தீவிர பற்றாளர்கள் இந்த முறை உதயசூரியனுக்கு வாக்களிப்பதற்கு அவர்கள் தயாராகி இருப்பதை நான் உணர்கின்றேன். என்னிடத்திலேயே சொல்லுகிறார்கள். அவர்கள் சொல்லுவது என்னவென்று சொன்னால், அதிமுக தொண்டர்கள் என்ன சொல்லுகிறார்கள், அவர்களுடைய அழுத்தத்தின் காரணமாகத்தான் edappadi palanisamy அவர்கள் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியிலிருந்து வெளியே வந்தார். அவருக்கு வெளியே வருவதற்கு ஆர்வம் கிடையாது. ஆனால் இந்த முறை பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி போட்டால் அதிமுகவிலிருந்து உறுப்பினர்கள் பாதி பேர் வெளியில சென்று விடுவார்கள் என்ற பயம்தான் அவரை கூட்டணியிலிருந்து வர வைத்தது. அதை தொண்டர்கள் சொல்லுகிறார்கள், எங்களால் தான் அவர் வந்தார். ஆனால் வந்தவர் தேர்தலுக்கு பிறகு modi யை ஆதரிக்கின்ற நிலைப்பாட்டிலே நிலையாக இருக்கிறார், ஸ்திரமாக இருக்கிறார். ஆனால் தேர்தலுக்கு பிறகு அவர் modi யை ஆதரிப்பார் என்றால் அப்ப நாங்கள் கொடுத்த அழுத்தம் என்னவாச்சு, அவர் எங்களுக்கு கொடுத்த வாக்குறுதி என்னவாச்சு, அப்ப அவர் எங்களை ஏமாற்றுகிறாரா, சொந்த கட்சி தொண்டர்களுக்கே துரோகம் செய்கிறாரா என்றெல்லாம் அதிமுக தொண்டர்கள் கேள்வி கேட்கிறார்கள். அவர்களும் சொல்லுகிறார்கள், தமிழ்நாடு இன்றைக்கு இந்த அளவுக்கு இந்தியாவிலே இருக்கிற மாநிலங்களிலே சிறப்பாக வளர்ந்திருக்கிறது என்று சொன்னால் அதற்கு அதிமுகவும் காரணம், திமுகவும் காரணம். ரெண்டு கட்சி ஆண்ட ரெண்டு கட்சிகளுமே தமிழகத்தினுடைய வளர்ச்சிக்கும் சமூக நீதி நிலைப்பாட்டிற்கும் இரண்டு கட்சிகளுமே காரணம் என்பதை அவர்களும் உணர்கிறார்கள், அவர்களும் அதை சொல்லுகிறார்கள். அதை ஒப்புக்கொள்ள வேண்டிய கருத்து தான். ஆனால் இன்றைய தினம் ஒரு பொது எதிரி என்று சொன்னால் modi. அதிமுக தொண்டர்களுக்கும் பொது எதிரி modi தான், திமுக தொண்டர்களுக்கும் பொது எதிரி modi தான். தமிழகத்தின்பால் பற்று கொண்ட தமிழக வளர்ச்சியிலே ஆர்வம் கொண்ட அத்தனை பேருக்குமே பொது எதிரி என்றால் பிரதமர் modi அவர்கள் தான். அப்ப இந்த தேர்தல், இது நாடாளுமன்ற தேர்தல், டெல்லியில யார் ஆளுகிறார்கள் என்பதை முடிவு செய்யக்கூடிய தேர்தல். அப்படிப்பட்ட இந்த தேர்தலிலே பொது எதிரியை முதலிலே வீழ்த்துவோம். தமிழகத்திலிருந்து பாரதிய ஜனதா கட்சியை விரட்டுவோம். எந்த காரணத்தை கொண்டும் ஒரு தொகுதி கூட பாரதிய ஜனதா கட்சி இரண்டாவது இடத்துக்கு வந்துவிடக் கூடாது என்பதிலே அந்த தொண்டர்கள் தெளிவாக இருக்கிறார்கள். சோ இப்படியெல்லாம் இன்றைக்கு இருக்கின்ற அந்த சூழலிலே modi அவர்களை தமிழ்நாட்டிலே விடக்கூடாது என்பதிலே தெளிவாக இருக்கிறார்கள். ஆனால் நம்மை பொறுத்தவரை தமிழ்நாட்டை காப்பாற்ற வேண்டிய அந்த அவசியம் இன்றைக்கு இருக்கிறது, எல்லோருக்கும் இருக்கிறது. அதனால் இந்த தேர்தலிலே நாம் எல்லாம் ஒற்றுமையாக modi க்கு எதிரான ஓட்டு என்று சொன்னால் அது உதயசூரியனுக்கு போடுவதுதான். அதிமுகவுக்கு போட்டால் தேர்தலுக்கு பிறகு அவர் modi யை ஆதரிப்பார் என்று சொன்னால் அப்ப எங்களுடைய modi எதிர்ப்பு நிலையை edappadi palanisamy அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை என்று ஒரு தீவிர தொண்டர்கள் இன்றைக்கு சொல்லுகிறார். ஆனால் அந்த அதிமுக தொண்டர்களில் ஒரு சாரார் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு, உதயசூரியன் சின்னத்திற்கு, எங்களுடைய வேட்பாளருக்கு அவர்கள் வாக்களிப்பதற்கான அந்த வாய்ப்புகள் இன்றைக்கு இருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிலைமையும் தமிழகத்திலே அப்படித்தான் இருக்கிறது.
அது காரணமானது வந்து காங்கிரஸ் தான் பண்ணியிருக்காங்க. அதை பத்தி என்ன சொல்றேன்?
அது பேசுவதற்கு நேரம் நிறைய இருக்கிறது. தேர்தல் நேரத்திலே பேசிவிட்டு அடுத்த வாரம் அதை பத்தி பேசாம இருந்தா அதுல என்ன அர்த்தம் இருக்கு? அதுதானே இது என்னைக்கு கச்சத்தீவெல்லாம் என்னைக்கு பேசணும், என்னைக்கு பண்ணணும்? தேர்தல் நேரத்துல பேசக்கூடிய பேச்சா இல்லை. இவர் வந்தா கச்சத்தீவை பத்தி பேசுறாரு. கச்சத்தீவு தொடர்ந்து பேசிக்கொண்டிருக்கிற ஒரு பொருள் அது. அதை வந்து இன்னைக்கு இவர் தான் வந்து பேசுற மாதிரி கச்சத்தீவு பத்தி பேசுற மாதிரி பேசிட்டு இருக்காரு. அதெல்லாம் மக்களிடத்துல அது பேசுனாவே காமெடியா பார்ப்பாங்க.
இன்னும் 10 நாள் தான் இருக்கு இந்த தேர்தலுக்கு. நம்ம நாமக்கல் மக்களவை தொகுதியில பிரச்சாரம் எப்படி இருக்கு, மக்கள்கிட்ட வரவேற்பு எப்படி இருக்கு, நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க சார்?
நாமக்கல் மக்களவை தொகுதியிலே இன்றைக்கு பிரச்சாரம் ஒரு முடிகிற தருவாய், வேட்பாளர் பிரச்சாரத்தை பொறுத்தவரை எங்களை பொறுத்தவரை முடிகிற தருவாயை நெருங்கி கொண்டிருக்கிறது. அதாவது ஒரு கடைசி ரவுண்டு ஒவ்வொரு தொகுதியாக சென்று கொண்டிருக்கிறார்கள். ராசிபுரம் முடிந்துவிட்டது, திருச்செங்கோட்டிற்கு சென்றிருக்கிறார்கள். நாளை இன்னைக்கு திருச்செங்கோட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. நாளை சங்ககிரியிலே கடைசி நாள் பிரச்சாரம் இருக்கிறது. நாளை மறுநாள் கொல்லிமலைக்கு செல்ல இருக்கிறார்கள். ஒரு சில விடுபட்ட இடங்களை எல்லாம் 14ஆம் தேதி பிரச்சாரத்திலே நாங்கள் வைத்திருக்கிறோம். 14ஆம் தேதியோடு எங்கள் 6 தொகுதிகளுக்குமான வேட்பாளர் பிரச்சாரம் முடிவடைய இருக்கிறது. பிறகு ஏதாவது தேவையான இடங்களுக்கு வேட்பாளர் செல்வார். இதுதான் வேட்பாளர் பிரச்சாரத்தை பொறுத்தவரை. எங்களை பொறுத்தவரை 6 தொகுதிகளிலுமே இன்றைக்கு ஒரு தடவை எல்லா வீடுகளிலும் வாக்குகளை கேட்டுவிட்டு இரண்டாவது தடவை எல்லா வீடுகளிலுமே வாக்கு எல்லா தொகுதிகளிலுமே கேட்க ஆரம்பித்திருக்கிறார்கள். ஒவ்வொரு நாளும் மதியம் ஒவ்வொரு எல்லா தொகுதியிலுமே நாங்கள் கூட்டம் போட்டுக் கொண்டிருக்கிறோம். அந்த தேர்தல் பணி ஆற்றுபவர்கள் ஒரு 10 பூத்துக்கு ஒருவர் என்று பொறுப்பு இருக்கிறார். அவரோடு ஆலோசித்துக் கொண்டிருக்கிறோம். நேற்றைய தினம் ஆலோசித்தவரை எல்லா தொகுதிகளிலுமே ஒரு ரவுண்ட் எல்லாமே அந்த வாக்கு கேட்கின்ற டோர் கேன்வாசிங் முடிந்திருக்கிறது. இப்ப அடுத்த ரவுண்ட் ஆரம்பித்திருக்கிறார்கள். மக்கள் மத்தியிலே தெளிவாக இருக்கிறார்கள். மக்களை பொறுத்தவரை தெளிவாக இருக்கிறார்கள். ஆனால் எதை சொன்னாலும் அவர்கள் நம்புவதாக இல்லை. ஏன்னா முதலமைச்சரை பொறுத்தவரை இந்த மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாய், பேருந்து இலவச பயணம், காலை சிற்றுண்டி, கல்லூரி செல்லுகிற ஆண்களுக்கும் பெண்களுக்கும் மாதம் 1000 ரூபாய், இப்படி பல்வேறு திட்டங்களை செய்திருந்தாலும் கூட இந்த திட்டங்கள் எல்லாம் இன்றைக்கு மக்கள் மனதிலே நீங்காமல் இருக்கிறது. நம்ம கேட்பதற்கு முன்பே அவர்களே சொல்லுகிறார்கள். அதனால அந்த வாக்குகள் என்பது, கள நிலவரம் என்பது எங்களுக்கு ஆதரவாக மிக தெளிவாக இருக்கிறது. அதே போல ஒவ்வொரு தொகுதிக்கும், ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு பல்வேறு திட்டங்களை செய்திருக்கிறது. இப்ப மருத்துவமனை என்று எடுத்துக்கொண்டால் நாமக்கல், ராசிபுரம், இங்க மோகனூர், இப்படி அனைத்து மருத்துவமனைகளுக்குமே இன்றைக்கு கோடிக்கணக்கிலே, ராசிபுரத்திலே 54 கோடி என்று சொன்னால், திருச்செங்கோட்டிலே 24 கோடி, அப்புறம் பரமத்தி வேலூரிலே 23 கோடி, இப்படி எல்லா தொகுதிகளிலுமே சிறப்பாக இன்றைக்கு அரசனுடைய திட்டங்கள் வந்திருக்கிறது. ஏன் நாமக்கல்லை எடுத்துக்கொண்டால் கூட நாமக்கல் மாநகராட்சி அறிவித்திருக்கிறார்கள். நாமக்கல் மாநகராட்சி அறிவித்திருப்பது ஒரு பெரிய வரவேற்பை மக்களிடத்திலே பெற்றிருக்கிறது. சங்ககிரியை நகராட்சி ஆக்குவோம் என்று நாங்கள் அங்கே வாக்குறுதி கொடுத்திருக்கிறோம், பேசியிருக்கிறோம். தேர்தல் முடிந்தவுடன் சங்ககிரியை நகராட்சி ஆக்குகின்ற அறிவிப்பு வர இருக்கிறது. ஆனால் சங்ககிரியும் நகராட்சி ஆகும். இதுவரை நகராட்சியாக இல்லாமல் இருக்கிறது, அது நகராட்சியாக மாறுகிறது. இதுவெல்லாம் அந்த நகர பகுதிகளிலே ஒரு மிகப்பெரிய வரவேற்பை இன்றைக்கு பெற்றிருக்கிறது. ஆனால் அதாவது எதிரிலே அதிமுக பொதுச் செயலாளர் edappadi palanisamy அவர்களை பொறுத்தவரை என்ன சொல்லி தேர்தல் பிரச்சாரத்தை முன்னெடுப்பது என்று தடுமாறுகிறார். ஆனால் இது நாடாளுமன்ற தேர்தல், எதையோ அவர் பேசிக் கொண்டிருக்கிறார். ஆனால் நாடாளுமன்ற தேர்தலிலே யார் ஆள வேண்டும், யார் ஆளக்கூடாது? இப்ப ஆட்சியிலே modi அவர்கள் இருக்கிறார். ரெண்டே ஆப்ஷன் தான். இல்ல நான் பிரதமராகன்னு சொல்லணும். அவரு ஜெயலலிதா சொன்ன மாதிரி modi யா லேடியான்னு சொல்லணும். அப்படி சொன்ன மாதிரி தெரியல. அப்ப டெல்லியில யார் ஆட்சி அப்படி ஒன்னா அவருக்கு modi யை ஆதரிக்கணும் அல்லது modi யை எதிர்க்கணும். அதாவது நடக்கின்ற இன்றைக்கு டெல்லியில நடக்கின்ற ஆட்சியை அகற்றுவேன் என்று நாம் தேர்தலை சந்திக்கலாம், அல்லது அந்த ஆட்சி சிறப்பாக இருக்கிறது நாங்கள் ஆதரிக்கிறோம் என்று அதற்கான பிரச்சாரத்தை செய்யலாம். அவர் என்ன பண்றதுன்னே அவருக்கு தெரியல. இல்லைன்னா நான் தான் ஆட்சி அமைக்க போறேன், யாருமே ஆட்சி அமைக்க முடியாது, நான் தான் பிரதமராக போறேன் அப்படின்னு அவர் சொல்லலாம். அதுக்கான எந்த விதமான அவர் பேச்சுல அது என்ன பண்றதுன்னே அவருக்கு தெரியல. அதுதான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. ஸோ இது அதாவது அவரை பொறுத்த அளவுக்கு இந்த தேர்தலை முன்னெடுக்கிறதுக்கான அது அந்த அவங்க ஸ்டார்டே ஆகல.
தேர்தல் பிரச்சாரமே ஏதோ ஒரு வேணும் இல்லையா? தேர்தல் பிரச்சாரமே ஸ்டார்ட் ஆகல. அப்ப வந்து அதாவது மத்தியில் இருக்கிற அந்த ஆட்சியை அகற்றுவேன் என்று அவர் இதுவரைக்கும் சொல்லல. modi வந்து எவ்வளவு தப்பு பண்ணிட்டாரு அப்படின்னு எந்த இடத்துலயுமே பேசல. பேசலன்னா ஆதரிக்கிறாருன்னு அர்த்தம். அதான் அர்த்தம். அதாவது எதிர்த்து பேசினா எதிர்த்து பேசணும், பேசாம இருந்தா அங்க ஆதரிக்கிறாருன்னு அர்த்தம். அதுதான் வந்து கிளியர் அண்டர்ஸ்டாண்டிங். அதுதான் தொண்டர்கள் புரிஞ்சுக்கிட்டு இந்த கேள்வியை கேட்கிறாங்க.
அதிமுக பொதுச் செயலாளர் edappadi palanisamy பிரச்சாரத்தில் திமுக ஒரு தேர்தல் அறிக்கை குறிப்பிட்டு பேசுறாரு. இரட்டை வேடம் போடுறது திமுக. உதாரணத்துக்கு சுங்கசாவடி விவகாரத்தில் அவங்க சுங்கசாவடி அவங்க தான் இருக்கும்போது மத்தியில கூட்டணியில இருக்கும்போது கொண்டாந்தாங்க. இப்போ அவங்களே வந்து தேர்தல் அறிக்கையில சுங்கசாவடிகளை அகற்றுவோம் அப்படின்னு அவர் விமர்சனம் இருக்காரு.
அதாவதுங்க, அவரை பத்தி கேள்வி கேட்டால் அவர் என்ன பதில் சொல்ல முடியுமா? இப்பதான் ஒரு மாசத்துக்கு முன்னாடி modi 300 சீட்டோ 350 சீட்டோ ஜெயிப்பாருன்னு சொல்லிட்டு வந்தாரு டெல்லியில பேட்டியில. அப்ப அவரை கேள்வி கேட்க மாட்டாங்களா? இதுக்கெல்லாம் அதாவது எப்படின்னா இது வந்து அதான் வேற வழியே இல்லை அவருக்கு. அவருக்கு என்ன பேசுறதுன்னு தெரியல. இன்னைக்கு பேசிட்டு இருக்காரு. டோல்கேட் வந்து இப்ப வந்து காங்கிரஸ் கட்சியுடைய தேர்தல் அறிக்கை மிகச்சிறப்பாக கொடுத்திருக்கிறார்கள் என்று சொன்னேன். இந்தியா கூட்டணிக்கு ஆட்சி அமைக்கும் பொழுது கண்டிப்பாக இந்த டோல்கேட்டுக்கு விமோசனம் வரும். முதலமைச்சர் சொன்னது நடக்கும், அது என்ன சந்தேகம்?
சார், இப்போ வந்து இந்தியா கூட்டணி எல்லா இடத்துலையும் வலுவான இந்தியா கூட்டணி பிரதமராக நிற்கக்கூடிய ராகுல் காந்தி நிற்கக்கூடிய தொகுதியிலேயே இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி போட்டியிடுது. அது எப்படி நீங்க வந்து வலுவான கூட்டணி சொல்ல முடியாது?
அதாவது நீங்களும் அதை பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் தெரிந்து கொண்டவரை கேரளாவிலே பாரதிய ஜனதா கட்சிக்கான எந்த விதமான முகாந்திரமும் கொஞ்சம் ஓட்டுகளை வாங்குவதற்கு கூட அந்த வாய்ப்பு அந்த தொகுதியிலே அவங்களுக்கு கிடையாது. ஒருவேளை காங்கிரஸ் கட்சியும் கம்யூனிஸ்ட் கட்சியும் கூட்டணி போட்டால் கேரளாவிலே அவங்க முதல் இடத்துக்கு வருவாங்க. ரெண்டாவது இடத்துக்கு பாரதிய ஜனதா கட்சி வர வாய்ப்பு இருக்கா? அப்ப என்ன சொல்லுவாங்க, கேரளாவில நாங்க ரெண்டாவது இடத்துக்கு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்களா இல்லையா? இப்ப அந்த வாய்ப்பு இருக்கா? தனித்தனியா இருந்தாலும் ரெண்டு பேர், அவங்க ரெண்டு பேர்த்துல ஒருத்தர் தான் ஜெயிக்க போறாங்க. அப்ப bjp மூணாவது இடத்துக்கு போயிருமில்ல? அந்த வாய்ப்பு இருக்கிறப்ப அங்க அதை பயன்படுத்துறாங்க. அதுல என்ன பிரச்சனை? இதுதான். அதாவது என்ன சொல்லுவாங்க, கேரளாவில நாங்க ரெண்டாவது இடம் வந்துட்டோம், ரெண்டாவது இடம் வந்துட்டோம், அவங்க கூட்டணி போட்டு ஜெயிச்சாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இப்ப என்ன, அவங்க தனித்தனியானாலும் எதிர்த்துனாலும் இந்தியா கூட்டணி தான் ஜெயிக்க போகுது, அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. bjp எல்லா தொகுதியிலையும் மூணாவது இடம் தான் அப்படிங்கிறதுல எந்த மாற்று இல்லைன்னா ரெண்டாவது இடம்னு சொல்லிட்டு திரிவாங்க. அத அப்படி சொல்லுவாங்களே அடுத்த தேர்தலில் நாங்க ரெண்டாவது இடத்துக்கு வந்துட்டோம், அடுத்து முதல் இடத்துக்கு வருவோம். இப்ப சொல்ல முடியாதுல்ல.
இல்ல, அந்த இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க modi எதிர்க்காம இங்க வந்து நிக்கிறாரு அப்படின்னு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
அது தேர்தலில் பாருங்க, தேர்தலில் ஒரு எழுத்து நிற்கிறப்ப அந்த பிரச்சாரம் வந்து இருக்கும். ஆனா யாரு அங்க வந்து யார் ஜெயிச்சாலும் இந்தியா கூட்டணி தான் இல்லையா? அதாவது அவங்க தனித்தனியாவே நின்னா கூட bjp பக்கத்துல கூட வர முடியாதுங்கிறதுல அவங்க தெளிவா இருக்கிறாங்க, அதனால நிக்கிறாங்க. வெஸ்ட் பெங்கால்லயும் அதே நிலைமை தான் இருக்கு. ஸோ அதனால வந்து இதெல்லாம் வந்து மொத்தத்துல காங்கிரஸ் கட்சி இன்றைக்கு இந்தியா கூட்டணி இந்தியா பூராவும் வலிமையாக இருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் வட மாநிலங்களிலே வெற்றி பெறுவோம், தொகுதிகளை பெறுவோம் என்று சொல்லுவதெல்லாம் பொய். அந்த பொய் பிரச்சாரத்தை தமிழ்நாட்டிலே அவர்கள் முன்னெடுக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வருவதற்கான எந்த வாய்ப்பும் கிடையாது. ஏன்னா ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கங்க, இப்ப கோவையில ஃபுல்லா டெக்ஸ்டைல் எல்லா விசைத்தறி மில்லெல்லாம் இருக்கு. இந்த தொழில் அழிச்சதே bjp தான், தொழில் அழிச்சதே bjp தான். இதுதான் bjp தான் காரணம். பல்லடத்துல annamalai பிரச்சாரத்துக்கு போறாரு, ஒருத்தர் வந்து விசைத்தறி எல்லாம் இது மாதிரி எங்களெல்லாம் இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னா உடனே இவங்க ஆளுங்க 10 பேர் சேர்ந்து அடிக்கிறாங்க. பொறுத்துக்க முடியல அவங்களால. வந்து அவர் கள நிலவரத்தை தெரிஞ்சு, அதாவது தேர்தலில் கள நிலவரத்தை தெரிஞ்ச உடனே அவர் எப்படி annamalai பாத்தீங்கன்னா தெரியும், 2-3 நாளா பேட்டியில எதுக்கு அவ்வளவு கோவப்படுறாருன்னு. கேள்வி கேட்டா கேள்விக்கு பதில் சொல்லிட்டு போக வேண்டியதானே, ரிப்போர்ட்டர் மேல எதுக்கு கோவப்படணும்? நீங்க ஒரு கேள்வி கேட்கறீங்க, கேள்வி கேட்கறதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்கிறது. எந்த கேள்வி வேண்டுமானாலும் நீங்கள் கேட்கலாம். அதை இன்முகத்தோடு பதில் சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை. நான் கோவப்பட வேண்டிய அந்த அவசியம், நீங்க ஒன்றும் கட்சிக்காரர் கிடையாது, நீங்க ரிப்போர்ட்டர்ஸ், நீங்க செய்தியை மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்துவதுதான் உங்களுடைய கடமை. என்னை தூண்டி விட்டு கேள்வி கேட்க தான் செய்வீங்க. அப்பதான் எனக்கு வந்து அந்த கருத்துக்கள் வரும். அதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு மகிழ்ச்சியா இருக்கணுமே ஒழிய அது கோவப்படுறதுக்கு என்ன இருக்கு? அப்ப என்ன, அதாவது இது வந்து கோவையில ரொம்ப மோசமான நிலைமையில் அவர் இருக்கிறார், அதனால அவர் வந்து கோவப்படுகிறார்.
சார், நீங்க இப்ப சொல்லியிருக்கீங்க பாஜக வந்து தமிழகத்துல இருந்து விரட்டுவோம் அப்படின்னு சொன்னேன். இன்னைக்கு ஆறாவது முறையா வந்து இப்போ modi வந்து இன்னைக்கு பிரச்சாரம் பண்ண சென்னை வராரு. அதை பத்தி நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க?
modi இன்னொரு 5 முறை வரணும்னு நான் எதிர்பார்க்கிறேன். modi ஒவ்வொரு முறையும் வர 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 கொஞ்சம் கொஞ்சம் bjp க்கு இருந்த ஓட்டெல்லாம் குறைஞ்சிட்டு இருக்கு. அவர் வந்து எதையாவது பேசுறாரு, சம்பந்தம் இல்லாம பேசுறாரு. பல்லடத்துல கூட்டம் போட்டு திருப்பூர்ல ஜவுளித்துறை ஜோரா இருக்குன்ட்டாரு, அங்க ஓட்டு போச்செல்லாம். ஆனா அப்படி நிலைமை இல்லை. அப்படி பொய்யா பேசுறப்ப ஒவ்வொன்றும் பொய்யா பேசுறாரு. இல்ல வந்தா தானே பொய் பேசுறது வெளியே தெரியும். அதான் modi எத்தனை முறை வந்தாலும் நல்லதுதான்.
இல்ல, இப்ப தமிழகத்துல வந்து அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் தான் இரண்டாம் இடத்துல பிடிக்கிறது போட்டியா இருக்கு.
எது?
தமிழகத்துல அப்ப நடக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் தான் இரண்டாவது இடத்தை யார் பிடிக்கிறது போட்டியா இருக்கா எப்படி சார்?
அந்த இடத்துல எங்க bjp இருக்கு? bjp அதுக்கும் கீழே இருக்கு. நாம் தமிழருக்கு கீழே பல இடத்துல வரும் பாருங்க. நீங்க பாருங்க, இப்ப நாம் தமிழருக்கு கீழே வரும் bjp. அதாவது இது வரைக்கும் அவங்க ரெக்கார்டு நோட்டா தானே, இது வரைக்கும் உள்ள ப்ரூவ்டு ரெக்கார்டுங்கிறது நோட்டா தான். இந்த தேர்தலையும் ஒரு பெரிய அளவுல ஒரு வித்தியாசம் வந்துடாது.
சார், எம்பி சார் வந்து பிரச்சாரத்துக்கே வரதுன்னு ஏடிகே சொன்னாங்க. மக்கள் வந்து பயப்படுறாரு.
அதாவது பாருங்க, அவங்க வேட்பாளர் அதிமுக வேட்பாளர் வர்றாரான்னு கேட்டு சொல்லுங்க, எனக்கு அதை கேட்டு சொல்லுங்க. அப்புறம் அதாவது கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியில நாங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேலை இருக்கிறது. அவருக்கு ஒரு வேலை கொடுத்திருக்கிறேன். அவர் 6 தொகுதிகளையும் கோஆர்டினேட் பண்ணி கொண்டிருக்கிறார். இவரெல்லாம் இவருக்கு ஒரு வேலை இருக்கு, அவருக்கு ஒரு வேலை இருக்கு, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேலைகள் இருக்கு, பிரித்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர் அந்த பணியை செய்து கொண்டிருக்கிறார். காலை கூட ஆதித்தமிழர் பேரவை தலைவர் அதியமான் அவர்களோடு வெள்ளந்தூருக்கு பிரச்சாரத்திற்கு சென்று வந்திருக்கிறார். இப்படி அவருக்கு கொடுத்திருக்கிற அந்த இன்னைக்கு சாயங்காலம் வந்து 2-3 பாயிண்ட்டுக்கு வந்து அவரு ஆதித்தமிழர் பேரவை தலைவர் அதியமான் அவர்களோடு பிரச்சாரத்துக்கு செல்கிறார். இப்படி எங்களுடைய பணிகளை எல்லாம் நாங்கள் பிரித்துக் கொண்டு பணியாற்றி கொண்டிருக்கிறோம்.
இருட்ட கிழிக்கிற வித்த
நம்ம சூரியனுக்கு தெரியும்,
நாம கட்டுற வரி பணம் எல்லாம்
நமக்கு தானே வரணும்.
கேட்கும் போது தராதவனுக்கு
தோல்விய பரிசா தரணும்.
காலை உணவு திட்டம்னு பிள்ளைங்க மனசுல ஸ்டாலின் குரல், 1000 ரூபாய் திட்டம்னு மகளிர் மனசுல ஸ்டாலின் குரல்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.